நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி, வெற்றிமாறன் வினிஸ் முத்து செக்காரக்குடி, முத்து ஸ்ரீ மூலக்கரை. ரெண்டாவது மூணாவது இடத்துக்கு ரெண்டு பேர் வருஷ கட்டல. முத்துமாய தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி கூழையனோரா இருளப்பன் சேர்வை தோட நேரியா. கடுமையான போராட்டம், கடுமையான.
போச்சு.
நான்காவதா வந்து கொண்டிருப்பது சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுலா. ஐந்தாவதா வந்து கொண்டிருப்பது வெற்றி சுதன் செட்டிகுளம் மதுரை கல்லந்திரி நிலவு ஓட்டியோர். மதுரை முதலிடத்தை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா?
போட்டோம் போட்டோம்.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரக்குடி, வெற்றிமாறன் வினிஸ் முத்து செக்காரக்குடி, முத்து ஸ்ரீ மூலக்கரை. ஓட்டி வருகின்ற சாரதி சத்தமால்புரம் செல்லன் சாமி.
போட்டோம் போட்டோம்.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்து மாயத்தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி கூழையனோ. ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தான். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் இருளப்பன் சேர்வை தோட நேரி. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனத்தல் மகாதேவன். நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுலா.
போட்டோம் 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 போட்டோம்.
சீவலப்பேரி கடுக்கால் பாசி.
போட்டு.
பைக் பைக் வாங்க வாங்க, வீடியோ வண்டி வாங்க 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 வாங்க. முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி, வெற்றிமாறன் வினிஸ் முத்து செக்காரக்குடி, முத்து ஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக. இரண்டாவதாக முத்து மாயத்தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி கூழையனோ. மூன்றாவதாக இருளப்பன் சேவை தோணநேரி.
ஒரு வீடியோ அங்கே வாங்கயா. எல்லா கோட்டுக்கும் ஒரு வீடியோ கண்டிப்பா வேணும். தற்சமயம் இலங்கை நோக்கி முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் சூரங்குடி வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி. ஏய் தம்பி, தம்பி, வண்டிக்குள்ள விசில் அடிச்சு கத்தாத, கேட்காது.
போட்டு நண்பா, போட்டோம், போட்டு நண்பா.
செக்காரக்குடி.
கொஞ்சம் போட்டு முன்னாடி.
முத்து ஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட முதலில் கொடி எடுத்து முதலாவதாக.
ஆ.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி சட்டமால்புரம் செல்ல சாதி.
ஓகே, ஓகே.
இரண்டாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் முத்து மாயத்தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி கூடலூர். ஓட்டி வருகின்ற சாரதி கே.கே. பட்டி ஆனந்தா.
போட்டோம், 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 போட்டோம். போட்டோம், போட்டோம், போட்டோம்.
இல்ல கூட தானே அப்படி படிக்க.
போட்டுனே, போ. போட்டோம், போட்டோம், போட்டோம்.
போடு, போடு, போடு. முதலாவதாக.